செல்ல பிராணிகளை செல்லமாக பார்த்துக்கொள்ளும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கால்நடை மருத்துவர் டாக்டர் ஆறுமுகம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முழுமையாக வளர்ந்த டாகுக்கு பால் சாதம் தயிர் சாதம் மட்டும் போதுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக டாக் வளர்த்துற எல்லாருமே வந்து பிரதான உணவாக வந்து அதுக்கு பால் சாதமோ தயிர் சாதமோ தான் உணவாக கொடுத்துட்டு வரோம். பட் அந்த பால் சாதம் தயிர் சாதம் மட்டும் அதனோட முழு வளர்ச்சிக்கு வந்து தேவையானதாக இருக்குமா, அல்லது அதோட வேறு என்னென்னலாம் சேர்ந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நாய் குட்டிகளுக்கான உணவு முறைகளை போட்டிருக்கோம். சப்போஸ் யாரும் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கங்க. நீங்கள் குட்டிகளுக்கோ அல்லது நாய்களுக்கோ உணவு கொடுக்கும்போது ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வெஜிடேரியன் டயட் கொடுக்க போகிறீங்களா, நான் வெஜிடேரியன் டயட் கொடுக்க போகிறீங்களா, அல்லது ஹோம்மேட் டயட்டா கமர்ஷியல் டயட்டா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் ரொம்ப பிஸி ஷெட்யூலில் இருக்கிறீங்க, உங்களால் அவனுக்கு தேவையான உணவு வந்து நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ண கொடுக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வேணால் நீங்கள் கமர்ஷியல் டயட் போய்க்கலாம். இல்லை உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அவனுக்காக அப்படின்னா கண்டிப்பாக ஹோம்மேட் டயட் போகிறது நல்லது. ஹோம்மேட் டயட் பெஸ்ட்டாக அல்லது வந்து கமர்ஷியல் டயட் பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து ஜென்ரலாக ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது. காரணம் என்ன, நீங்கள் எந்த வகையான ஹோம்மேட் டயட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் அது பெஸ்ட்டாக இல்லையான்னு சொல்ல முடியும். கமர்ஷியல் டயட்டை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சரிசமமான அளவில் கலந்துருப்பாங்க ஆல்ரெடி. பட் அதே அளவு குவான்டிட்டியில் அதே அளவு குவாலிட்டியில் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா homemade diet is always best. பெரும்பாலான டாக் ஓனர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு முழுமையாக வளர்ந்த டாகுக்கு தயிர் சாதம் பால் சாதம் மட்டும்தான் உணவாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக எப்படி வந்து நமக்கு தேவையோ protein, carbohydrates, fats, vitamins and minerals இதெல்லாம் எப்படி தேவையோ அதே போல தான் டாகுகளுக்கும் இந்த நியூட்ரிஷன் எல்லாமே தேவைப்படும். பட் இது தயிர் சாதம் பால் சாதத்தில் மட்டும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முற்றிலும் கிடையாது. சரி வாங்க, இனி பால் சாதம் அல்லது தயிர் சாதம் மட்டும் கொடுக்கறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ரைஸ் கொடுக்கறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கும். இதனால் அந்த டாகுக்கு தேவையான நார்மல் கட் மைக்ரோஃப்ளோராக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலில் ஜென்ரலாக நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் calcium, phosphorus and other vitamins வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து அதனோட நார்மல் வளர்ச்சிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இது மட்டும் போதுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கர்ட் ரைஸ் மட்டும் கொடுக்கறனால என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டாகுகளில் வந்து லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, அதாவது என்ட்ரைட்டிஸ், நாசியா அல்லது இன்டைஜஷன் ப்ராப்ளம் காஸ் பண்ணும். ஸோ அதனால் கர்ட் ரைஸ் மட்டும் கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணலாம். சரி டாக்டர், அப்போ எப்பெல்லாம் கர்ட் ரைஸ் கொடுக்கலாம் எப்பெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா நாளுமே கர்ட் ரைஸ் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். வாரத்தில் 1 or 2 times வந்து கர்ட் ரைஸ் கொடுக்கறது நல்லது. நீங்கள் இப்போ ஹோம்மேட் டயட் ப்ரிப்பேர் பண்ணுறது முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனில் 30% கம்பல்சரி ப்ரோட்டீன் இருக்கணும். மீதி இருக்கிற 70%ல் ஈக்குவலாக வந்து வெஜிடபிள் சோர்ஸும் இருக்கணும் ஃபைபருக்காக, அண்டு கார்போஹைட்ரேட்டும் இருக்கணும்.
இப்போ அந்த 30% ப்ரோட்டீனில் வெஜிடபிள் ப்ரோட்டீனாகவும் இருக்கலாம் அல்லது அனிமல் ப்ரோட்டீனாகவும் இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் அனிமல் ப்ரோட்டீன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாங்க நான்வெஜ் டயட் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா chicken, mutton, fish and beef இதில் எது வேணால் இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெஜிடபிள் சோர்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் பயிறு வகைகளான சன்னா, அதாங்க பட்டாணி, சுண்டல், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு மற்றும் சோயா சங்க், அதாங்க சோயாபீன் மீன் சொல்லுவோம் இல்லையா, சோயா சங்க், அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற 70%இல் 30% வந்து கார்போஹைட்ரேட் ஆட் பண்ணிக்கலாம். கார்போஹைட்ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தானிய வகைகளான அரிசி, கம்பு, ராகி, சோளம் இது போன்ற வகைகளை வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஏன் ஈவன் திணை, சாமை போன்ற சிறிய தானிய வகைகள், அதாவது சிறுதானியங்கள் சொல்லக்கூடிய மில்லட்ஸ், இவைங்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற 40% வந்து கம்பல்சரி ஃபைபர் சோர்ஸ் இருக்கணும். அவை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான். உங்கள் டாகோட டயட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கலாம் அப்படின்னா கேரட், பீன்ஸ், பூசணி, வெள்ளரிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பீட்ரூட், அவரைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய், ஃபைனலாக நீர்ப்பூசணி அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோ. சரி, இந்த ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டை உங்கள் டாகுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், எவ்வளோ குவான்டிட்டியில் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஜென்ரலாக வேறுபடும். காரணம் என்னென்னா உங்கள் டாகுனுடைய மெட்டபாலிசபிள் எனர்ஜியை பொறுத்து வேறுபடும். அதாவது ஒரு சில டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பான், ஒரு சில டாக் வந்து இன்ஆக்டிவாக இருப்பான். ஸோ அந்த ஆக்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த குவான்டிட்டி வந்து வேறுபடும். சப்போஸ் உங்கள் டாக் வந்து ஹைலி ஆக்டிவாக இருக்கான் அப்படின்னா அவனுடைய பாடி வெயிட்டில் 10லேருந்து 12% நீங்கள் கொடுக்கலாம். சப்போஸ் உங்கள் டாக் வந்து இன்ஆக்டிவ், அதாவது அவனை வாக்கிங் எங்கேயும் பிடிச்சிட்டு போக மாட்டீங்க, அவன் வீட்டில் ஆல்வேஸ் சும்மாவே படுத்துட்டு இருப்பான் அப்படின்னா அவனுக்கு வந்து நீங்கள் ஜென்ரலாக அவனுடைய பாடி வெயிட்டில் 6லேருந்து 8% கொடுத்தா போதும். அடுத்து தான் இந்த குவான்டிட்டி ப்ரீடை பொறுத்து வேறுபடும். சில ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா டாய் ப்ரீட்ஸ்னு சொல்லுவோம். அவனுடைய வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ 10 kg கீழே தான் இருக்கும். பட் அவங்களுக்கெல்லாம் தேவையான ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடி வெயிட்டில் 10லேருந்து 12% வரைக்கும் தேவைப்படும். ரொம்ப ஜெயின் பிரீட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, lab, German shepherd and Great Dane போன்ற டாகுகளுக்கெல்லாம் அவங்களுடைய பாடி வெயிட்டில் 6லேருந்து 8% கொடுத்தா போதும். அதாவது கிலோ வெயிட் உள்ள ஆக்டிவ் டாகுக்கு அவனுடைய பாடி வெயிட்டில் 1 to 1.2 kilogram food கொடுத்தா போதும். சப்போஸ் அதே 10 கிலோ வெயிட் உள்ள ஒரு இன்ஆக்டிவ் டாகாக இருந்தால் 600லேருந்து 800 கிராம் அளவுக்கு ஃபுட்டு கொடுத்தா போதும். சரி டாக்டர், அப்போ இந்த ஃபுட்டெல்லாம் வந்து எந்த டைமில் கொடுக்கணும், எத்தனை முறை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரியே டாகுலும் வந்து 3 வேளை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு முழுமையாக வளர்ந்த ஒரு அடல்ட் டாகுக்கு வந்து once in a day feeding is enough. இல்லை பெட் பேரண்ட்ஸ் பெட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறங்கிற பேரில் காலையில் எழுந்திரிச்சி பிஸ்கெட்டு, டீ, காஃபி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் bakery items, for example chocolate, cakes and ice creams இதெல்லாமே ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். என்ன டாக்டர், எங்கள் டாக்டரே வந்து ஐஸ்கிரீம் கொடுக்க சொல்கிறாரு, நீங்கள் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, கொடுக்கலாம். அது எப்போ தேவையோ அப்போ மட்டும் கொடுத்தா போதும். அடுத்ததாக பெட்டுக்கு என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே இது போன்ற பெட்டு வளர்த்துற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.